வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டால் மட்டும் போதுமா? இல்லை நான் ஒரு நோக்கத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக என் மனசில் வச்சிருந்தா மட்டும் போதுமா? எந்த செயல்களுமே செய்ய வேண்டாமா? seyalgal செய்யாமல் எப்படி விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்விகளாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த பிரபஞ்சத்தை சரணடைதல் அப்படிங்கிறது வரும்போது, பிரபஞ்சத்தோட இணைஞ்சு செயல்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு பொதுவான மனக்குழப்பம் இது. இதை தெள்ள தெளிவாக என்ன எப்படிங்கிறத பார்க்கலாம், கடைசி வரைக்கும் கேளுங்க. seyalgal இல்லாமல் எந்த விளைவுகளும் இல்லை, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த குழப்பமும் நமக்கு தேவையில்லை. ஆனால் இந்த seyalgal எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். இப்போ நாம் எடுத்தோடனே நேரடியாக எந்த செயலையாவது செய்கிறோமா? அப்படி இல்லை. முதல்ல நமக்குள்ள ஒரு தேவை அப்படிங்கிறது உருவாகுது. அந்த தேவை நமக்கு அதை சார்ந்த சிந்தனைகளை உருவாக்குது. அந்த சிந்தனைகள் நமக்கு எங்கே போகணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவை உருவாக்குது. இந்த தெளிவு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை சார்ந்த செயல்களை செய்ய தொடங்குறோம். அப்போ ஒரு செயல் அப்படிங்கிறது எங்கே உருவாகுதுன்னா ஒரு தெளிவான சிந்தனையிலிருந்து உருவாகுது. இதுக்கு நாம் ரொம்ப ஒரு எளிமையான ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு மத்தியான நேரம், நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க, சாப்பிடணும், பசிக்குது. இப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு தோணுன அடுத்த நிமிஷம் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சின்ன காட்சி உருவாகும். ஒரு நல்ல ஹோட்டல், அதாவது பக்கத்தில் நீங்கள் நிற்கிற இடத்துல இருந்து நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதுலேயே சிறந்த உணவை தரக்கூடிய ஒரு உணவகம் உங்கள் மனசுக்குள்ளே டக்குன்னு வரும். அது ஒரு சிந்தனையாக வரலாம், சில நேரம் காட்சிகளாக வரலாம். அந்த சிந்தனை வந்த உடனே அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ணுவோம், சரி அங்கே நம்ம போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அதை நோக்கி நடக்க தொடங்கிடுவோம், இல்லை வண்டி எடுத்துகிட்டு போக தொடங்குவோம். அப்போ அந்த இடத்துக்கு போய் நிம்மதியாக சாப்பிட்டு நம்மளுடைய தேவை பூர்த்தி ஆகிடும். அப்போது பசிக்குதுங்கிற ஒரு உணர்வு வந்த உடனே, ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நோக்கம் வந்த உடனே நாம் என்ன பண்ணோம், உடனே அதை நோக்கி நடக்கவும் தொடங்கணும். அப்போது தெளிவான நோக்கம் முதல்ல உருவானாதான் சரியான seyalgal வெளிப்படுது. அதனால தான் நமக்கு தெளிவான நோக்கங்கிறது ரொம்ப முக்கியம். கேட்கறது, நோக்கம் வைக்கிறதுங்கிறதுக்கு நம்ம அதீத முக்கியத்துவம் கொடுக்குறோம். சரி, இதுவே நம்ம தெரியாத ஒரு ஊருக்கு போகிறோம். இதே ஒரு சூழ்நிலை, ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம், மதிய உணவு நேரம், சாப்பிடணும். ஆனால் இந்த இடத்துல எந்த ஹோட்டல் சிறப்பானதுன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போது நம்மளுடைய மனசு என்ன செய்யும், எல்லாத்தையும் சுற்றி பார்க்கும். இது நல்ல ஹோட்டலா, அதுவா அதுவா, இல்லை சில பேர்கிட்ட விசாரிக்க கூட செய்யும். காரணம் என்னன்னா அதுக்கு எந்த ஒரு பரிச்சயமான அனுபவமும் கிடையாது, டக்குன்னு முடிவெடுக்க முடியாது.
அப்போது கொஞ்சம் நிதானித்து யோசித்து, ஏன்னா தவறு நடந்துடக்கூடாது, போய் பிடிக்காத நல்லா இல்லாத உணவை சாப்பிட்றக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களால் நம்ம மனசு என்ன ஆரம்பிக்கும், கொஞ்சம் குழப்பத்தில் கொஞ்சம் தத்தளிக்க ஆரம்பிக்கும். ஒரு 5 நிமிஷமாவது இந்த குழப்பத்தில் நாம் யோசிச்சுட்ருப்போம். நிறைய நேரங்களில் சாப்பிட்டா போதும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில் நம்ம எங்கேயாவது போய் சாப்பிட்ருவோம். சில நேரம் நல்லபடியாக அமையும், சில நேரம் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணிடும். அப்போது இந்த இடத்துல நாம் எப்படி இருக்கணும்? ஏன்னா இதை ஏன் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, நம்மளுடைய இலக்கை அடையிறதுங்கிறதும் இதே மாதிரி தான். ஏன்னா என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது, எது பாதைன்றது தெரியாது, எந்த பக்கம் போனால் நாம் நினச்சது நடக்கும்னு நமக்கு தெரியாது. அப்போது இந்த ஒரு சின்ன பசி ஆத்துற விஷயத்திலேயே நம்ம மனசு இந்த அளவுக்கு யோசிக்குது அப்படின்னா, நம்ம இலக்குன்னு வரும்போது, நம்மளுடைய ஆசைகள்னு வரும்போது, அதுவும் கண்ணு முன்னாடி எந்த ஒரு வாய்ப்பும் விஷயங்களும் பாதைகளும் இல்லாதப்போ நம்ம மனசு எவ்வளவு யோசிக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நிதானமாக பார்க்கணும். சரி, இதே இந்த உணவகத்துக்கு வருவோம். உங்களுக்கு இதை எப்படி செய்யணும்னு தெரியலை, எந்த உணவகத்தை தேர்ந்தெடுக்கணுன்றது தெரியலை, ஆனால் நான் நிம்மதியாக ருசியாக வயிறார சாப்பிட்ணும் அப்படிங்கிற நோக்கத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுட்டு, உங்களுக்கு எங்கே போகணும்னு தெரியலை இல்லையா, அதனால் நீங்கள் எந்த முடிவும் எடுக்காமல் அந்த நோக்கத்தை மட்டும் மனசில் வச்சுட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள அடுத்த எண்ணங்கள் பிரவேசிக்க தொடங்கும். அதாவது தானாகவே உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத ஊரில் கூட உங்களுக்குள்ள எது சிறந்ததோ அதை நோக்கின விஷயங்கள் உங்களுக்குள்ள சிந்தனைகளாக வர தொடங்கும். சில இடங்களில் சில விஷயங்கள் பார்க்க தொடங்குவோம், இல்லை சிலர்கிட்ட கேட்க தொடங்குவோம், இல்லை அவங்களே அந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஆனால் ஃபைனலி நாம் அந்த நல்ல ஹோட்டலுக்கு போய் நிம்மதியாக நாம் நினச்ச மாதிரி சாப்பிடுவோம். அப்போது இந்த இடத்துல நாம் ஒரு நோக்கத்தை ஸ்ட்ராங்காக வச்சுட்டு செயல் செய்ய தயாராக இருக்கும்போது நாம் நினச்சதை நம்மளால் அடைய முடியுது. ஆனால் இந்த இடத்துல நிறைய பேர் குழப்பிக்கிற விஷயம் என்னென்னா, நான் யூனிவர்ஸ் கிட்ட கேட்டுட்டேன், ஒரு நோக்கத்தை வச்சுட்டேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன். அதுவும் தவறு. நாம் இங்கே என்ன குறிப்பிட வர்றோம்னா, நான் சுவையான ருசியான உணவை சாப்பிடணும், நான் செயல் செய்யணும்னு யோசிக்கலை, செய்யக்கூடாதுன்னு யோசிக்கலை, நான் தயாராக இருக்கேன். ஏன்னா என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலை, எதையும் செய்ய தயாராக இருக்கேன். ஆனால் அதே நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடாதுங்கிறதுலையும் நான் தெளிவாக இருக்கேன். அப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, தேவையான செயல்களை கண்டிப்பாக செய்யணும். செயல்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் எப்படி செய்ய போகிறோங்கிறத நமக்கு தெரியலேங்கிறத ஒத்துக்காம அதை மனசார ஏற்றுக்காம நம்மளுடைய சின்ன புத்தியில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன அனுபவங்களை வச்சுக்கிட்டு இது எப்படி அடையலான்னு நம்மளுடைய அகங்காரத்தை வச்சு நாம் வேலை செய்யும் போது தான் நம்ம நிறைய குழப்பங்களில் சிக்கிக்கிறோம். இந்த குழப்பங்கள் நம்மளை எல்லா இடங்கள்லையும் எல்லா மாதிரியும் ஒரு முயற்சியை எடுக்க வைக்கும். பிளான் ஏ, அது தோற்று போனால் பிளான் பி, அதுவும் தோற்று போனால் பிளான் சி, இப்படி திட்டங்கள் போய்கிட்டே இருக்கும். ஆனால் நாம் இன்னும் எதுலேயுமே இறங்கலை, நமக்கு எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாத விஷயங்களை பற்றி நீங்கள் எந்த அளவுக்கு திட்டம் போட முடியும்? வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சூழ்நிலைகள் நடக்கிறத வச்சு தான் நீங்கள் அடுத்தடுத்து விஷயங்களை மூவ் பண்ணிட்டு போக முடியும். அப்போது இந்த இடத்துல இந்த விஷயங்கள் எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஏன்னா இது உங்களுடைய சக்தியை விரயம் பண்ணுது, உங்களை எதிர்மறைக்குள்ளே தள்ளி விடுது, உங்கள் பார்வையை தவறான நோக்கத்துக்கு திருப்புது, டிசப்பாயின்மெண்ட் வந்துடும், அவநம்பிக்கைகள் நிறைய வந்துடும். அதனால இதை நம்ம கண்டினியூ பண்ணலாமா வேணாமாங்கிற மாதிரியான ஒரு குழப்பங்கள் மனசில் வந்துடும். அதனால இந்த விஷயங்கள் தேவையில்லை. எனக்கு இது வேணும், அவ்வளோதான். ஆனால் நான் இதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய நான் தயாராக இருக்கேன், என்னன்னாலும் சரி. அந்த மனநிலைமையில் இருங்க, உங்களை தேடி வழிகாட்டுதல்கள் வரும். ஏன்னா மன அமைதியோடு இருக்கும்போது மட்டும்தான் உள்ளுணர்வு வேலை செய்யும். கண்டிப்பாக அப்போ தான் வேலை செய்யும். அப்போ தான் அந்த உணர்வு நமக்கு புரியும், அந்த குரல் நமக்கு கேட்கும். ரொம்ப மைல்டாக இருக்கும், எக்ஸாஜரேட்டாக ரொம்ப அப்படி ஆரவாரமாலாம் அந்த குரல் கேட்காது. ரொம்ப மைல்டாக நம்மளை உந்திக்கிட்டே இருக்கும். நமக்கு அது தெரிஞ்சிடும். எல்லாருக்குமே இதை வித்தியாசப்படுத்தி உணரக்கூடிய தன்மை நிச்சயமாக இருக்குது. மன அமைதி இல்லாததுனால மட்டும்தான் நாம் அதை இழக்கிறோம். அப்போது இந்த ஒரு மனநிலைமையில் இருக்கும்போது நம்ம நிச்சயமாக அந்த விஷயத்தை கேப்சர் பண்ண முடியும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அடுத்து என்ன செய்யணும்? இப்போ ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரியல, அமைதியாக இருக்கலாம். அப்புறம் சில சூழ்நிலைகள் உருவாகும், அதுக்கு சார்ந்து செயல் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். உள்ளுணர்வு மூலமாகவோ இல்லை சூழ்நிலைகள் மூலமாகவோ பிரபஞ்சம் நமக்கு அந்த வழிகாட்டுதலை காட்டும். நாம் அடுத்த விஷயத்தை செஞ்சுட்டு மறுபடியும் எங்கே செயல் செய்யக்கூடாதோ அந்த இடத்துல அமைதியாக இருக்கணும். இப்படி நம்ம தொடர்ந்து போகும்போது நம்ம பயணம் ரொம்ப எளிமையானதாக இருக்கும். நாம் நினச்ச விஷயத்தை நம்மளால் கண்டிப்பாக அடைய முடியும். இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் கேட்ட உடனேயே seyalgal செய்யக்கூடாதுன்னோ செய்யணும்னோ நாம் இங்கே சொல்ல வரல. நம்ம நோக்கம் சரியாக இருக்கணும். பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறது அப்படிங்கிறதே உங்கள் நோக்கம் நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு இது வேணும்னு கேட்க முடியும். அப்போது நோக்கம் சரியாக வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் அந்த நோக்கத்தை தெளிவாக பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டாலும் கேட்கலைனாலும், ஏன்னா நோக்கம்னு ஒன்று உருவாயிடுச்சுன்னா பிரபஞ்சம் நிச்சயமாக அதுக்கு பதில் கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆனால் மனசு விட்டு கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய இந்த அகங்காரம் குறைஞ்சு நீங்கள் இன்னும் நிம்மதியாக அது கூட சேர்ந்து ட்ராவல் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்கிறத உணர்ந்து ட்ராவல் பண்ணும்போது இருக்கக்கூடிய அந்த பயணம் ரொம்ப இலகுவாக இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய விஷயம்னு நம்ம அகங்காரத்துடைய அளவில் பயணிக்கும்போது நிறைய விஷயங்களில் தடுமாறணும். நமக்கு நிறைய விஷயங்கள் புரியாது. அகங்காரம் தேவையில்லாத நிறைய விஷயங்களை இழுத்து நம்மளை கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். அப்போ எல்லா ப்ராசஸும் ஒன்று தான். ரொம்ப இலகுவாக நடக்கிறதுக்கு உண்மை அதுதானே. நமக்கு மேலே ஒன்று இருக்குது, எல்லாமே நம்ம படைக்கலை, எல்லாமே நம்ம ஒன்றும் செய்யலை, ஏதோ ஒன்று இருக்குது. அது என்னன்னு நம்மளால் கண்டிப்பாக டிஸ்கிரைப் பண்ண முடியாது. ஆனால் இருக்குன்னு மட்டும் நம்மளால் உணர முடியுது. ஸோ அதோட இணைஞ்சு நம்ம பயணிக்க பயணிக்க அது என்னன்றதை நம்மளால் உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை உணர உணர நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் எளிமையாக நடக்கும். ஸோ அதை தான் நாம் இங்கே தெள்ள தெளிவாக சொல்ல வரோம். அப்போது மனசார நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெளிவாக முடிவு பண்ணுங்கள். அப்போ தான் அது நோக்கமாக மாறும். நோக்கமாக மாற்றினதுக்கப்புறம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டு அமைதியாக காத்துருங்க. அதற்குரிய செயல்கள் வெளிப்படுறதுக்காக செயல்கள் வெளிப்படும், விஷயங்கள் நடக்கும். பல நேரங்களில் உங்கள் செயல்கள் தேவையே இல்லாமல் பிரபஞ்சம் அதை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தலாம். அந்த மாதிரி மாயாஜாலங்கள்லாம் பார்க்கணுன்னா இந்த மனநிலைமை கண்டிப்பாக ரொம்ப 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 அவசியம். நல்லது. இப்போ உங்களுக்கு கேட்குறது, செயல் செய்கிறது, இதை சார்ந்த குழப்பங்கள்லாம் ஒரு தெளிவுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருக்குச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது சார்ந்த ஒரு காணொளி நிச்சயமாக வெளியில் வரும். மறக்காமல் உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் இந்த காணொளியை பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.